என்ன?
மா.
என்ன?
எதுக்கு இந்த துணியை எடுத்து இப்போ காட்டிட்டு இருக்கிற?
அடியே இங்கே போட்டு வச்சிருந்தியே.
ஆமா.
அதனால இப்படி மடிச்சு வைக்கலான்னு சொல்லிட்டு.
நைட்டு ஃபங்க்ஷன் போகிறதுக்கு துணி அயன் பண்ணுறதுக்கு வச்சுருந்தேன்.
ஆ.
அதை எடுத்து ஏன் நீ முகத்தை மூடி காட்டின்னு இருக்கிற?
ஃபங்க்ஷனு போறியா?
ஆமாம்.
ஏண்டி, குழந்தைங்க இருக்குதடியே.
குழந்தை இங்கே இருந்தா என்ன?
குழந்தை தூக்கி போ.
குழந்தை எங்கேருந்துமா தூக்கின்னு போகிறத?
ஆ, ஒரு ஃபங்க்ஷன்னா குழந்தை தூக்கி போகிறது இல்லையா?
அது தூக்கிட்டு போகலாம்.
ஆ.
அது தப்பு இல்லை.
ஆ.
டைம் ஆகும், அதுக்கு தான் பார்க்குறேன்.
டைம் ஆனாக்கா குழந்தை கூட இருந்தால் பிரச்சனை இல்லை. என்ன டைம் ஆனாலும் குழந்தை கூட இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஆ.
அழுவோம், செத்த பால் கொடுப்ப, அப்படி பிறக காட்டின்னு இருப்ப.
ஆ. ம். ஏ.
அதோட கதை முடியும். நீ குழந்தைங்க விட்டுட்டு போனால் நான் கத்தோ அது கத்தோ, நான் கத்தோ அது கத்தோ, என்னத்துக்கு தேவை அது?
ஏன் அப்படி மாறி மாறி கத்திப்பீங்க?
ஆ, அது ஆத்தா ஞாபகம் வந்து அழுவும்ல.
அந்த நேரம் நீ கத்துவியா?
ஆ.
சரிதான்.
ஆ.
ஒரு குழந்தை அழுதுதுன்னா சமாதானப்படுத்தணும், டிவி போட்டு காட்டணும், பொம்மை கதை சொல்லணும், எதனா ஒரு ஆயா கதையை சொல்லணும்.
ஆ. நான் வந்து டிவி போட தெரியுமா எனக்கு?
சரி, நான் டிவி போட்டு விட்டு போகிறேன்.
ஆ, டிவி போட்டு விட்டு போறியா?
ஆ.
நான் ஆறு ஆற காட்டின்னு கிடக்கணுமா? ஆ.
யார் யாராவோ காட்டு, எதுனா காட்டு, பார்த்துக்கோ நீ ஏன்.
என்னடி கதை இது?
அங்கே
ஃபங்க்ஷனுக்கு குழந்தை எடுத்துன்னு வரேன்னு சொல்கிறாங்களா?
ஃபங்க்ஷனுக்கு
குழந்தை எடுத்துன்னு வரவேணான்னு சொல்கிறாங்களா?
ஃபங்க்ஷனுக்கு குழந்தைய எடுத்துகிட்டு வருவானான்னு யாரும் சொல்லம்மா, விட்டுட்டு வான்னு சொல்ல.
ஆ. ஆ.
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பொண்ணை தூக்கின்னு போனால் கம்முன்னு இருக்குமா?
ஆ. கம்முன்னு இருக்காது.
தோ தோ பாரு, தோ பாரு, இப்போ அந்த துணியை போட்டு இழுக்குது.
புடவை கட்டின்னு போ.
ஆ?
புடவை கட்டின்னு போ.
புடவை கட்டின்னு அந்த பொண்ணை தூக்கின்னு போவா?
ஆ ஆ, புடவை கட்டின்னு போ.
அதுக்கு நான் அந்த துணியே போட்டுன்னு போயிடுவேன்.
இந்த துணியை.
ம்.
கடவுளே, என்ன பளிச்சு நிற்குது இந்த துணி போட்டுன்னு ஃபங்க்ஷன் போகிற.
நல்லா தாம்மா இருக்குது.
ஆ.
ஏம்மா எதனா ஒன்று சொல்லணும்னு சொல்லி பேசி கிடக்குறேன். அந்த துணி அதை வாரின்னு போகுது பாரு.
ஆ.
இதோ பாரு. ஐயோ ஐயோ,
என்னடி பளிச்சு நிற்குது, அத்தை போய் கட்டி போகிறேன்ற. புடவை கட்டி போடியே. எங்க புடவை கரை வச்ச புடவெல்லாம் இருக்குது, அதை கட்டிமாண்டி.
புடவையா?
ஆ, நானாக கட்டுறேன், நானாக கட்டுறேன்.
ஐயோ,
அது கட்டாத ஜம்பத்துக்கு ஏன் கரை வச்ச புடவெல்லாம் எடுக்கணும்? பிள்ளை தூக்கின்னு போ.
உள்ளே தூக்கின்னு போவா?
ஆமாம்.
மோ, என்ன விளாட்றியா? ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்கன்னா அங்கே மேலே அடிப்பாங்க, பட்டாசு வெடிப்பாங்க, மேலே அடிச்சுனே இருப்பாங்க, ஸ்பீக்கர் வைப்பாங்க. அதெல்லாம் வச்சு எப்படி குழந்தைய சமாளிக்கிறது? அந்த சவுண்டுக்கே அழுவோம். டமால் டமால் சவுண்டு கேட்கும். பாட்டு டான்ஸ் டங் டிங் டங் டிங்னு ஆடுவாங்க.
ஐயோ, அதுக்கு தான் குழந்தை விட்டுட்டு கை வீசின்னு போகலான்னு இருக்கிறியா? கை வீசின்னு போகலான்னு இருக்கிற?
சரி, என்னம்மா பண்ணுறது?
ஆ, என்னம்மாண்ணா ஆள் இருக்கவே தான் விட்டு போகிற. ஆள் இல்லைண்ணா?
ஆள் நான் எங்கே விட்டு போகிறது?
ஆ, வீட்டில் இருப்பியா?
எங்கே விட்டு? ஆ, வீட்டில் தான் இருந்தாகணும்.
வீட்டில் இருப்பியா? எந்த ஃபங்க்ஷனுக்கும் ஒரு ஆள் இருக்கணும், குழந்தை காட்சி இருக்கணும், குழந்தை இல்லாதவங்க போகணும். என்ன எங்கேயுமே ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஆள் தான் போகணும், ஒரு ஆள் தான் வரணும்.
நேகா நேகா வரியா? வரியாம்மா?
போறியா? மொத்த கிட்ட போறியா?
அது வரலையா வரலையா சொல்லிடுச்சு.
ஆ.
வரலையா? அவ கிட்ட இருக்கு துணியா தூக்கி விட்டுனுக்கிறா.
ஏதா எங்கே தூக்கி விட்டுங்கிறான்?
இழுத்து விட்டு அதுக்கப்புறம் நான் எதா எதான்னு போயிட்டு வரேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோ மம்மி.
ஐயோ ஏய், இதாண்டி கடைசி உனக்கு, இதான் கடைசி. இதுக்கு மேலெல்லாம் என்னால் பார்த்துக்க முடியாது, புரியுதா?
பார்த்துப்பேன்றியா பார்த்துக்க மாட்டேன்றியா?
பார்த்துக்க மாட்டேன், பார்த்துக்க மாட்டேங்க.
அந்த பொண்ணே அதுவே
போடி ngோத்தா கூட போடி, ngோத்தா கூட போடி. நான்லாம் பார்த்துக்க மாட்டேன், புரியுதா? ஆ
அது இருக்குதான்.
இருக்கிற வீட்டில், இந்த வீட்டிலே இரு.
ஆ இருக்குதான்.
நானும் வெளியே போகிறேன், எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குதுங்க இந்த தெருவில், நான் போகிறேன். நீ வீட்டில் இரு, வீட்டில் இருடி.
வருதான் வருதான் அதுவும் உன் கூட.
ஆன்ற ஏய் வீட்டில் இருடி, இல்லை நான் ஓத்தா கூட போடி. ஏய் போடியே, ஓத்தா கூட போடியே.
ஐயோ கோவம் வந்துச்சு என் பொண்ணுக்கு.
ஆ
கோவத்தை கலப்புறம்மா ஒரு குழந்தைய குறை நீ.
போடி, ஓத்தா கூட போடி, ஓத்தா கூட போடி. என்ன விரல கட்டி பேசுகிற?
எவ்வளோ ஆ பாரு,
ஓத்தா கூட போடி. என்கிட்ட என்ன பேசுகிற?
அப்படியே ஆயாக்கு இருக்கிற வாய் பேத்திக்கு இருக்குது. ம்
வானம் மண்ணென்ன ஜானம் மண்ணென்ன. ஏய் நீ விரல கட்டி பேசுனா வச்சுக்க, உனக்கு அவ்வளோதான். ஆ
மா நைட்டு அந்த பொண்ணு உன் கூட தான் இருந்தான்னு சொல்லிடுச்சு.
இந்த அந்த பொண்ணு என் கூட இருக்குதுன்னா நான் இந்த வீட்டிலே இருக்க மாட்டேன், நான் வெளியே போயிடுறேன்.